Praise the Lord. ஆராதனைக்கு விரோதமான தடைகளையும் கட்டுகளையும் உடைத்தெறியும் ஜெபம். கர்த்தர் வெளிப்படுவாராக.
சத்தத்தை அருளுகிற ஆவியானவர், உம்முடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிற அந்த வார்த்தையும் அந்த வசனமும் உம்முடைய ஜனங்களை ஊன்ற கட்டவும் உயிர்ப்பிக்கவும் தேற்றவும் ஆறுதல் படுத்தவும் தகப்பனே அது போதுமானதா இருக்கணும்னு சொல்லி செபிக்கிறோம்ப்பா. மனித சத்தம் அல்ல, தெய்வீக சத்தத்தை மக்கள் கேட்கணும். தீர்க்க தரிசன வார்த்தைகள் புறப்படணும் ஆண்டவரே. லஹா தரிசுகே தெரிஹி லொகடோ ஹடிக்கி படஹா லகடாஹா பாலாக்கும் வல்லமைகள் ஒழியணும். லகடஹா ஆராதனைக்கு விரோதமாக, ஊழியத்திற்கு விரோதமாக, சபை கூடியவர்களுக்கு விரோதமாக ஆண்டவரே ஷகரகடஹா வான மண்டலத்தின் எல்லைகளிலே செயல்படுகிற எல்லா ஆகாயத்து அதிகார பிரபுவினுடைய வல்லமைகள் சிறை பிடிக்கப்பட்டு அவைகள் புறந்தள்ளப்பட்டு கூடார ஆணியினால் ஓங்கி அறையப்பட்டு லாஹா விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. இக்கட்டோடு வந்திருக்கிறவர்கள் விடுதலை அடையணும். தாகத்தோடு வந்திருக்கிறவர்கள் விடுதலை அடையணும். பிசாசினுடைய பலவித தாக்குதலோடு கூட வருகிறவர்கள் கர்த்தரை காணணும். லகடா ஹதரஹா ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட சூப்பர் நேச்சுரல் ரிகிடிகி ஆக்டிவிட்டிஸ் நாளைக்கு நடக்கணும். தடிக்கு மடாஹா லகடாஹா குருடர்கள் பார்க்கணும், செவிடர்கள் கேட்கணும், முடவர்கள் நடக்கணும். ஷகரிகி படாஹா தராஹா திக்கற்றவர்கள் விதவைகள் தகப்பனே ஸ்தோத்திரம் கர்த்தரால் பலப்படுத்தப்படணும். லடா ஹத்தரி கி படாஹா லேலேலே கில்லஹா தரி கில்கல் கடா ஹடஹா ஆராதனையில் உம்முடைய அபிஷேகம் அளவில்லாமல் ஊற்றப்படணும். பாடல் ஆராதனை சக சமயத்திலேயே தகப்பனே ஸ்தோத்திரம் ஆரம்ப ஜெபத்தின் சமயத்திலேயே அந்த வல்லமை வெளிப்படணும். லகடஹா ஒருவித தெய்வீக சமாதானம் உம்முடைய ஜனங்களை ஆட்கொள்ளணும். தகப்பனே ஸ்தோத்திரம் ஆராதனைக்கு தகப்பனே மக்களை பயில் காட்டி அழைத்து வரணும். தடாஹா தடை செய்கிறவன் லகடாஹா பொல்லாத ஆவி லகடாஹா இடையூறுகளை உண்டு பண்ணுகிற எல்லா எதிர் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் வீழ்ந்து போகணும். எல்லா கட்டுகளும் எல்லா சங்கிலிகளும் அகன்று வீழ்ந்து போகணும். லகடாஹா லகடாஹா தீர்க்க தரிசனம் உரைக்கிறோம். உலர்ந்த எலும்புகள் உயிரடைய வேண்டும். தளர்ந்து போன முழங்கால்கள், தள்ளாடுகிற முழங்கால்கள் பலப்படுத்தப்பட வேண்டும். லாஹா காலூன்றி மகா பெரிய சேனையாய் நிற்கவும் எலும்பினாலும் தோலினாலும் மூடப்படவும் லாகடாஹா நரா ஹடா ஹத்தரஹா அலங்கரிக்கப்படவும் தாடா ஹடா ஹா தரா ஹப்பரா ஹடஹா ஆண்டவரே பாம்பின் முகத்திற்கு விலகி பிழைப்பதற்கு கர்த்தர் கற்பித்து தரணும். ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. லகடஹா உம்முடைய திருவாக்கு வெளிப்படணும், உம்முடைய திருவாக்கு வெளிப்படணும். கர்த்தருடைய வாக்கு எங்களிடத்தில் உண்டு என்பதையும் கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதையும் தகப்பனே உம்முடைய ஜனங்களுக்கு முன்பாக நீ வெளிப்படுத்த வேண்டும். தாடாஹா லகடஹா தராஹா. உண்மையாகவே தகப்பனே எங்களோடு கூட தேவன் இருக்கிறீர் என்பதை மெய்ப்பித்து தரணும். லாகாடாஹா. பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் வழியில் சத்துருவின் கைக்கும் தப்புவித்து விலக்கி காக்கிற கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் எங்களை நினைத்தருள வேண்டும். ஆராதனை வேளையில நடத்தி கொண்டிருக்கும் போதே தகப்பனை பாடல் ஆராதனை நடத்தி கொண்டிருக்கும் போதே ஒரு தெய்வீக அபிஷேகம் தகப்பனை சோதர மக்கள் மேல் இறங்கி வரணும். லகடாஹா. தகப்பனை ஆராதனை நடத்துகிற தகப்பனே என்னுடைய மனைவி உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. ஷகரஹா. கூட இருக்கிற கொயர் டீம்ல இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. லகடஹா. கிளாரஸ் கிளாடிஸ்க்காக தகப்பனே ஸ்தோத்திரம், வின்சிக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம். கீபோர்டு வாசிக்கிற லோகுடு ஷகரஹா தர கடஹா தரிகே படாஹா தர கடஹா தரா கடஹா ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த தம்பிக்காக லோடு ஷக்கே பரீஹி படா ஹடஹா தர கடஹா டேவிட் டேனிக்காக ஜெனிக்காக செபிக்கிறப்பா. இப்படி இந்த டீம்ல தகப்பனே கர்த்தருடைய அபிஷேகம் ஒவ்வொருவரையும் நிரப்பணும் தகப்பனே. லாஹா பாபா பாபராஹா லேலேலஹாடாஹா தராஹா. ஆராதனை அபிஷேகம் மக்களை தொடணும். லகாடாஹா. ஆண்டவரே வேதனையோடு கூட பாரத்தோடு கூட தியா ஆண்டவரே இதயத்தில் எதிர்பார்ப்புகளோடு வருகிற ஒவ்வொருவரும் ஆராதனை வேளையிலே கர்த்தருடைய தெய்வீக தொடுதலை உணரணும். உம்முடைய தெய்வீக வஸ்திரத்து தொங்கலால் ஆளை நிரம்பணும். லகடா கடஹா லேலகடி கீலாஹா லகடாஹா ரகடேஹே லகடஹா லகடஹா ரகடஹா ரகடஹா. சங்கீத பகுதி வாசிக்கும் போதும் சாட்சி சொல்லுகிற வேளைகளிலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படணும். கர்த்தருடைய மக்களை நினைக்கணும். லோகுடோ டோஹோ தரஹா செய்தி கொடுக்கப்படும் போது ஆண்டவரே ஸ்தோத்திர காணிக்கை பாடல்கள் பாடும்படும் போது ஆண்டவரே உணர்த்துவிக்கிற ஆவியானவர் ஒவ்வொருவரையும் உணர்த்துவிக்க வேண்டும், உணர்த்திக்க வேண்டும். ரட்சிப்பு உம்முடையது ஆண்டவரே. லாகடா ஹதரிக்கலாஹா. உம்முடைய திருவாக்கு பகிர்ந்து அளிக்கப்படும் போது தகப்பனே தீர்க்க தரிசன வாக்குகளாய் அவைகள் புறப்பட வேண்டும். உம்முடைய வார்த்தைகள் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்புவது இல்லையே, அவைகள் செய்த காரியத்தை வாய்க்கும்படி செய்யுமே. இயேசுவின் நாமத்தில் கர்த்தர் அதை செய்வீராக. லடா ஹதரி ஹீல்கல் கடாஹா லேலா ஹத்தா ரிஹிடாஹா லேலா ஹத்தா ரகடா ஹத்தரஹா லெம்மே லெக்கே படிக்கி மடாஹா லகடா ஹத்தா ரகடா ஹட்டிக்கல் கல் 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 கலா ஹத்தரஹா லமா ரகடா ஹடாஹா லகடஹா. மக்களை அடைத்து வைத்திருக்கிற, மக்களை தடை செய்கிற பார்வோனின் ஆவிகள், ஜனங்களை போக விடாதிருக்கிற ஆண்டவரை குருட்டாற்றத்தின் ஆவிகள், லாகடஹா வஞ்சகத்தின் ஆவிகள், லாகடஹா லகடஹா. It should be broken now, it should be broken now. வான மண்டலம் திறக்கப்படுவதாக. தேவ தூதர்கள் இறங்கி லூடாஹா ரதங்களோடும் குதிரைகளோடும் கூட இறங்கி யுத்தம் பண்ணுவார்களாக.
யுத்தம் பண்ணுவார்களாக. உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக ஆண்டவரே அந்த தாகோனின் ராஹா ராஹா சுரூபமும் உருவமும் ஆண்டவரே விழுந்து நொறுங்கி தலைவேராய் கால்வேராய் நடத்திப்பிக்கிற தேவன் லுடா ஹதா ரகடஹா லாகா டகடா ஹத்தா ரகடா ஹட்டா ஹட்டே ஹல்கல் கல்கல் கட்கா கட்கா லொலோ கதரஹா. ஆராதனைக்கு விரோதமாக புறப்படுகிற வானம் மண்டல பொல்லாத ஆவிகளின் சேனைகளும் துரைத்தனங்களும் அதிகாரங்களும் ஆளுகைகளும் இயேசுவின் நாமத்தில் nullify it. I nullify it. I nullify it. லாடா ஹத்தரஹா லகடஹா லகடஹா லடஹா தரஹா. உம்முடைய திருவாக்கு மக்களை தொடணும். லாகாடஹா திராட்சை தோட்டத்தை கெடுத்து போடுகிற பூவும் பிஞ்சுமா இருக்கும் போதே கெடுத்து போட நினைக்கிற சிறு நரிகளும் குழி நரிகளும் பிடிக்கப்படுவதாக. அவைகள் அடையாளம் காணப்பட்டு அவைகள் நீக்கப்படுவதாக. லாகாடாஹா லாகாடாஹா லாகாடாஹா. மக்களுக்குள்ள ஒரு வித நிர்விசாரண மாறணும். லாகடாஹா கர்த்தருடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும் என்கிற உணர்வு வரணும். லகடாஹா செய்தி பகிர்ந்து அளிக்கப்படும் போது உம்முடைய திருவாக்கு அவருடைய காதுகளில் போகும்போது அவர்கள் தொடப்படணும். இயேசுவின் நாமத்தில் ரட்சிக்கப்படுவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லத்தக்க அளவுக்கு கர்த்தாவே அந்த வார்த்தைகள் ஒரு மெய்யான மனம் திரும்புதலை உண்டாக்கணும். ஆண்டவரே லாஹா த ராஹா ஆண்டவரே ஸ்தோத்திரம். பைத்தியமாய் இருக்கிற தோன்றுகிற அந்த பிரசங்கத்தினாலே ஆண்டவரே மக்களை ரட்சிப்பது உமக்கு பிரியமாயிற்று. ஆகவே கொடுக்க இருக்கிற வார்த்தைகள் எங்களுடைய வாயிலிருந்து புறப்படுவதாக இருந்தாலும் அது உம்முடைய சமூகத்திலிருந்து கட்டளையிடப்பட்டதாக இருக்க வேண்டும் ஐயா. அந்த வார்த்தைகள் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும் போது மக்கள் தகட்டா ஹத்தர் கெட்டிக்கல் கில்கடாக திடப்படுவார்களாக,
Jesus, amen.
ஸ்திரப்படுவார்களாக. அதே போல பின்மாற்றத்துக்கு நேராக இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறப்பா தகப்பனே ஸ்தோத்திரம். கர்த்தர் தான் வீட்டை கட்டணும்ப்பா. நாங்கள் சில முயற்சிகள் எடுக்கலாம், நாங்கள் ஃபோன் பண்ணலாம், நாங்கள் விசிட் பண்ணலாம். தகப்பனே ஸ்தோத்திரம். சில இன்ட்ரடக்ஷன் கொடுக்கலாம், சில சாதக பாதகங்களை சொல்லலாம். ஆனாலும் கர்த்தாவே ஸ்தோத்திரம், பின்மாற்றத்தில் இருக்கிறவர்கள் உம்மை ஆலயம் தேடி வரணும் ஆண்டவரே. லகடகா பேதுருவை பார்த்து உன்னை மனுஷரை பிடிக்கிறவனாக்குவேன் என்று சொன்னீரே. இயேசுவின் நாமத்தில் லாகடாஹா மனுஷரை பிடிக்கத்தக்க அளவில் வலைகள் கிளியத்தக்க கூட்டாளிக்கு கொடுக்கத்தக்க லகடா ஆதரக திரளான மீன்களை கொண்டு வர செய்தது போல கர்த்தர் எங்களுடைய எல்லைகளிலே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்களாக.
Jesus.
தேவரீர் இறங்குங்கப்பா. சீயோனுக்கு தயை செய்யும் காலம் வந்தது. அந்த உற்பவ திட்ட காலம், அந்த பிராண உற்பத்தி காலம். லாடா ஹா தேவனுடைய ஆதீனத்தில் வைக்கப்பட்டிருந்த காலம் நிறைவேறட்டும், நிறைவேறட்டும், நிறைவேறட்டும். பின்மாற்றத்தில் இருக்கிறவர்களுக்கு ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த வாரமாவது அவர்கள் உம்மை காண்பதற்கு அவருடைய மனக்கண் திறக்கப்படட்டும் அப்பா. கர்த்தரை அறிகிற அறிவிலே அவர்கள் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா, என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா.
வேண்டும் சொல்லுங்கப்பா, என்ன நான் செய்ய வேண்டும் சொல்லுங்கப்பா. நான் கீழ்ப்படிவேன் என்றே
நான் கீழ்ப்படிவே, இன்றே செயல்படுவே, நான் வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா.
நான் என்ன நம்புங்கப்பா, நான் வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா.
நான் வாழ்ந்து காட்டுவேன், என்ன நம்புங்கப்பா.
ஆவியானவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிற ராஜா, தூயவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி.